எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு டோல்கேட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய புலிப்பாக்கம் என்ற கிராமத்துக்கு இருக்கக்கூடிய பிடாரி பொன்னியம்மன் ஆலயத்து வாசலில் தான் நிற்கிறோம். இதுதான் அந்த கோயில். அந்த கோயிலை பாருங்கள். இது வந்து நீங்கள் அந்த டோல்கேட்டு போகும்போதே பார்க்கலாம், வலது பக்கமாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அந்த நம்ம இதுதான் அந்த சென்னை நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை. அந்த ஏரி தெரியுது பாருங்க. இதை பார்த்தா ஏரி தெரியும், செங்கல்பட்டு ஏரி. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் சிலை வந்து ரொம்ப நாளாக படுத்தே கிடக்கு. ரொம்ப விஸ்வரூப தரிசனம் மாதிரி படுத்த மாதிரி அப்படியே பிரம்மாண்டமாக படுத்து கிடக்கு. ரொம்ப அருமையான ஒரு கலைநயமான சிலை படுத்து கிடக்கு. இது எதுக்குன்னு தெரியல. ரொம்ப வருஷங்களாக இங்கே இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணாமல் படுத்து கிடக்கு பாருங்களேன். கல்லால் செய்யப்பட்டது தான். இங்கே பாருங்கள், அழகான ஒரு சிலை, முருகப்பெருமானுடைய சிலை தான். இது எதுக்காகன்றது தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இந்த வழியாக நிறைய டைம் போகும்போது பார்த்துருக்கேன். இன்றைக்கி நான் டூ வீலரில் பயணம் பண்ணும்போது இந்த இதை பார்த்துட்டு இந்த வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு. இங்கே பாருங்கள், அவர் காதில் போட்டிருக்க அந்த கமண்டலங்கள்லாம் எப்படி தெரியுது பாருங்கள். குண்டலங்கள் எப்படி இருக்கு பாருங்க. கையில் அந்த சூளமெல்லாம் வச்சுருக்காரு பார்த்தீங்களா. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க அதை, இந்த சிலையை. அதில் அந்த நெகமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த வடிவமைப்பு தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த கையோட அமைப்பு அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீறல் விட்டுருச்சு. அந்த கல்லில் கீறல் விட்டுருக்கு. இது எவ்வளோ வருஷமாக இங்கே இருக்குன்னு தெரியல. ரொம்ப நாளாக இங்கேயே இங்கே இருக்கு போல். நான் அடிக்கடி போகும்போது பார்ப்பேன், இது என்ன நேரத்தில் ஒரு திறம் போல் போட்டு மூடி இருந்தாங்க. அப்புறம் தான் பார்த்து இறங்கி பார்க்கும்போது பார்த்தா முருகனுடைய சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணாமல் அப்படியே நீட்டாக நிலவில் படுத்து கிடக்கு. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ரொம்ப அருமையாக அந்த சிலையை வடிவமைச்சிருந்தாங்க. எதற்காகன்னு தெரியல, இது மாதிரி படுக்க வச்சுருக்காங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள், அந்த கையில் அந்த பூ வேலைப்பாடுகள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. முருகப்பெருமானுடைய அந்த சிலையில் வடிவம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அதில் ஒவ்வொரு அந்த வேலைப்பாடுகள், சிற்ப வேலைப்பாடுகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் அழகாகவும் செதுக்கியிருக்காங்க. கை விரல்களை பாருங்கள், எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்களேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரே கல்லில் செஞ்சுருக்காங்க. ஒரே கல்லால் செஞ்சு அப்படியே வச்சுருக்காங்க. அதில் போட்டிருக்க அந்த இடுப்பில் போட்டிருக்க ஆபரணங்கள் எல்லாமே நல்லா அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். அதில் பூ வேலைப்பாடுகளை பாருங்கள், ரொம்ப அற்புதமாக சித்திர வேலைப்பாடுகள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அழகாக இருக்குது. அந்த துணி மடிப்பு, அந்த சுவாமி கட்டியிருக்கக்கூடிய அந்த வேஷ்டியோட மடிப்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. முழு சிலையும் பாருங்களேன். இங்கேருந்து பார்க்குறோம் நம்ம முருகப்பெருமான் எப்படி படுத்திருக்காரு பாருங்கள். அந்த ரோட்டில் வாகனங்கள் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அந்த ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த திரை போட்டு கட்டியிருப்பாங்க. இதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. நம்மளாம் சரி, நம்ம இந்த வழியாக போகும்போது டெய்லி போகும்போது பார்க்கணும்னு இறங்கி பார்த்தப்போ தான் அந்த முருகப்பெருமான் சிலை இவ்வளோ பெருசாக படுத்து கிடக்கு. ஆச்சரியமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதோட பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதை தூக்கி நிப்பாட்டி வச்சாங்கன்னா பிரதிஷ்டை பண்ணால் ரொம்ப நல்லது. ஆனால் எதுக்காக பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப வருஷங்களாக இப்படியே படுத்து கிடக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த சிலையை வடிவமைச்சாங்க. அந்த பாதத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த பாதம் வடிவமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க இந்த சிலைகளை.
நம்ம இந்த ரோட் சைடு போகும்போது இந்த சிலையை பார்க்கலாம். நீங்கள் சென்னைக்கு யாரெல்லாம் அந்த பக்கம் பயணம் பண்ணுறாங்கன்னு நிப்பாட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சிலையோட அமைப்பு எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்களேன், முழு முழு சிலையோட அதையும் பாருங்கள். அடிப்பாகத்தை பாருங்கள். இப்போ கீழ்ப்பாகம் நம்ம அடிப்பாகத்தை பார்த்துருக்கோம். பீடம், அதாவது பீடத்துக்கு உள்ளே வைக்கிற மாதிரி, அதாவது இது எப்படி வடிவமைச்சிருக்காங்க, தாமரைப்பூவில் முருகன் நிற்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இந்த வடிவமைப்பை எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் செஞ்சுருக்காங்க அந்த சிலையை. ரொம்ப அற்புதமாக இருக்குது முருகனோட சிலை. இதுதான் வந்து கீழே அடியில் வைக்கக்கூடிய அந்த கீழ்ப்பாகம். ஆமாம், அந்த பாகத்தில் நம்ம அங்கேருந்து பார்க்குறோம். ஒவ்வொன்றும் அந்த பீடத்தில் வைக்கக்கூடியது, பீடத்தில் பொருத்துகிற மாதிரி செஞ்சுருக்காங்க. அந்த சிலையோட அமைப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்களும் சென்னை பக்கம் அந்த பக்கம் வந்தீங்கன்னா நிப்பாட்டி இந்த பொன்னியம்மன் கோயில் வாசலில் தான் சிலை இருக்குது. அது பக்கத்தில் மலை மாதிரி ஒரு பெரிய கரடு இருக்கும். அது பக்கத்தில் தான் முருகன் சிலை படுத்து கிடக்கு. இங்கே நீட்டாக நீண்டு பெருமாள் மாதிரி இங்கேருந்து பார்த்தா பெருமாள் சிலை மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் போய் பார்த்தா தான் அப்புறம் முருகன் சிலைன்னு சொன்னாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வந்தால் இந்த பக்கம் வந்தால் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம அங்கே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த பக்கம் அங்கேருந்து அந்த ரோட்டு வழியாக தான் இந்த வழி தான் வந்தோம். இந்த வழி வந்தவங்க நிப்பாட்டிட்டு தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம முருகப்பெருமானுடைய முகத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அவர் மார்பு, வயிறு எல்லாத்தையும் பார்த்தோம். இந்த பொன்னியம்மன் இந்த இருக்குது பார்த்தீங்க, அந்த பொன்னியம்மனுடைய வாசலில் தான் இருக்குது. இந்த பொன்னியம்மனுடைய இதில் தான் இந்த சிலை படுத்திருக்கு. நீங்களும் வந்தால் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக வந்தால் நீங்களும் பயணம் பண்ணும்போது இந்த சிலையை கண்டிப்பாக உங்கள் கண்ணில் படும்.